இவர்களுக்கு நான் கொடுத்த ஒரே ஒரு அறிவுரை, இது கட்சி சார்ந்த நிகழ்வாக இருக்கக்கூடாது. இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து இந்தியாவினுடைய முதல் பிரச்சனையாக, முக்கிய பிரச்சனையாக சுற்றுச்சூழல் மட்டும்தான் இருக்கும். விவேக் ஐயாவுடைய கனவு மிகப்பெரிய கனவு. அது ஒரு சினிமா துறையில ஒரு பெரிய ஒரு பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட். அந்த தண்ணி எடுத்து குடிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒன்று நடக்கும். அந்த ஆத்து தண்ணியை நீங்க தொடக்கூட கூடாது. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பிரிவு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இங்கே சென்னையில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முதல்ல நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த துறை சார்ந்த நிபுணர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை, வணக்கத்தை இந்த நேரத்தில் காணிக்கையாக்குவதை என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். அதே நேரத்தில் சமுதாயத்தில் நமக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஏன்னா இயற்கையை பொறுத்தவரை நாம் சேவை செய்யும் பொழுது இயற்கை நமக்கு மழையாக மட்டும் அன்பை கொடுப்பார்கள், திரும்ப வேறு எதுவும் கூட இவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. அப்படி இருந்தும் கூட எந்தவித ஊடக வெளிச்சம் இல்லாமல் தன்னந்தனியாக நிறைய இடத்துல இயற்கை சம்பந்தமான இந்த அற்புதமான வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவிப்பதோடு, சில முக்கியமான மனிதர்களை அடையாளப்படுத்தி மேடை கலைத்து அவர்களுக்கு ஒரு சிறு காணிக்கையாக ஒரு விருதை கொடுத்து இங்கே அமர்த்தி இருக்கின்றோம். அவருடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு நன்றி சொல்வது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். மிக முக்கியமாக நம்முடைய மதிப்புக்குரிய ஐயா விவேக் அவர்களுடைய துணைவியார் அம்மா அருட்செல்வி விவேக் அவங்க வந்திருக்கிறாங்க. ஒரு விவேக் ஐயாவுடைய கனவை இன்றைக்கு நினைவாக்கி கொண்டிருக்கின்றாங்க. கிட்டத்தட்ட 38 லட்சத்திற்கு மேலே கிரீன் கலாம் ப்ராஜெக்டில் இன்னைக்கு எல்லா இடத்திலும் கூட மரம் நட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வந்து சிறப்பான ஒரு உரையை கூட கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நன்றிகளை தெரிவிச்சுக்கிற காரணம், வைக்க வேண்டும் என்கின்ற ஆசை. எல்லா மனிதர்களுமே தன்னை பற்றி யோசிப்பாங்க. சில மனிதர்கள் மட்டும்தான் தன்னை தாண்டி சமுதாயத்தை பற்றி யோசிப்பாங்க. அதில் முதன்மையானவர் தமிழகத்தில் இன்னைக்கு மறைந்திருக்கக்கூடிய ஐயா விவேக் அவர்கள். அவருடைய துணைவியார் அவர்கள் இதை முன்னெடுத்துட்டு போகிறது எங்களுக்கு சந்தோஷம். வருகின்ற காலத்தில் நிச்சயமாக அந்த 1 கோடி மரத்தை நோக்கி வேகமாக அவருடைய வெற்றி பயணம் இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வை இது போல நாம் நடத்த வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்ட பொழுது இவர்களுக்கு நான் கொடுத்த ஒரே ஒரு அறிவுரை, இது கட்சி சார்ந்த நிகழ்வாக இருக்கக்கூடாது. இது பாரதிய ஜனதா கட்சி நடத்துகின்ற நிகழ்வாக இருந்தாலும் கூட இது கட்சி சாராத ஒரு நிகழ்வாக நாம் நடத்தி, பத்திரிகை நண்பர்கள் வர்றாங்க, நிறைய மக்களுக்கு இயற்கையின் மீது மறுபடியும் ஒரு பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை ஊட்டணும், மாற்றத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை நாம் வலியுறுத்தணும். எல்லாவற்றையும் தாண்டி why the time is now, எதற்காக இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அச்சாணி போல் பேச்சுக்கள் பேசக்கூடிய நண்பர்கள், வாழ்க்கையில சாதனை செய்திருக்கக்கூடிய நண்பர்கள், அவங்களை இங்க அழைச்சு மக்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இன்னைக்கு தமிழகம் எங்க இருக்கு? இந்திய அளவுல சுற்றுச்சூழலை பொறுத்தவரை நாம எங்க இருக்கோம் அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
NITI Aayog வந்து சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு பெர் கேபிட்டா வாட்டர் அவைலபிலிட்டி, ஒரு ஆண்டுக்கு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தண்ணி வேணும், how much water does a human being need. இன்னைக்கு அவர்களுடைய கணக்குப்படி பிரச்சனையே இல்லாம அபண்டன்டா சந்தோஷமா ஒரு மனிதன் இருக்க வேண்டும், நோ ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம ஒரு மனிதனுக்கு தண்ணீர் எவ்வளவு தேவை அப்படின்னாங்க, 1700 மீட்டர் கியூப் அப்படிங்கிறாங்க. 1700 மீட்டர் கியூப் தண்ணி வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு மனிதனுக்கு தேவை. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோட இருந்தால் 1000லிருந்து 1700 மீட்டர் கியூப். ஸ்கேர்சிட்டி பற்றாக்குறை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா 500லிருந்து 1000 மீட்டர் கியூப். அப்சல்யூட் ஸ்கேர்சிட்டி தண்ணியே இல்லை, ரொம்ப பஞ்சமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிலோ 500 மீட்டர் கியூப். இன்னைக்கு 2025 நிட்டி ஆயோக் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வரைபடத்தை உங்களுக்கு காட்டுறேன். அது எத்தனை பேர்த்துக்கு அது கிளியராக தெரியும் தெரியல. நம்முடைய மீடியா நண்பர்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணீங்கன்னா என்னுடைய செல்ஃபோனில் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு இருக்கு பாருங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணீங்கன்னா அந்த செல்ஃபோனில் அந்த ஃபோட்டோ. இதில் தமிழ்நாடு மட்டும் பாருங்க, ரெட் கலரில் மார்க் பண்ணியிருப்பாங்க. இந்தியா முழுவதும் மேப்பை பாருங்க, தமிழகத்தை மட்டும் பாருங்க, குறிப்பாக அதிக ரெட் கலர் இருக்கும். ஆந்திர பிரதேஷ் ரெட் கலர்ல இருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இந்த ரெட் கலர் என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் ஸ்கேர்சிட்டியில் இருக்கும். 500 மீட்டர் கியூபை விட குறைவாக தண்ணி இருக்கிறனால தமிழ்நாடும் ஆந்திரா போன்ற சில பகுதிகளும் இன்னைக்கு red colour dot. North India ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சில் இருக்காங்க, அதாவது நோ ஸ்ட்ரெஸ் வாட்டர் ஜோன்ல இருக்காங்க. ஸோ நார்த் ஈஸ்ட் சொல்லவே வேண்டாம், நிறைய தண்ணி இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம பகுதி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஜோன் ரெண்டு மாநிலங்கள், தமிழகமும் நம்முடைய ஆந்திராவும் இருக்கு. 2050க்கு ப்ரொஜெக்ட் பண்றாங்க. 2050ல ஒரு தனி மனிதனுக்கு தேவையான தண்ணீர் 1500 மீட்டர் கியூப், அது எந்த மாநிலத்தில் இருக்கும்? 2050. இப்போ 2050க்கான நிட்டி ஆயோக்னுடைய ஆய்வறிக்கை டேட்டாவை பாருங்க. எகெயின் செல்போனில் இருக்கு, அதை கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் டாட் தமிழ்நாடு முழுவதும் அதிகமாக இருக்கு, ஆந்திராவில் காணாமல் போயிடுச்சு. ஸோ தமிழகம் முழுவதுமே அந்த ரெட் டாட் அப்படிங்கிறது படர்ந்திருக்கு. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் டாட் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து 2050ல தமிழகம் முழுவதுமே இன்னும் சரியாக ஒரு 26 ஆண்டுகள்ல அபாயகரமான ஒரு இடத்திற்குள்ள தமிழகம் செல்ல போது. இந்தியாவில் நாம மட்டும்தான் அங்கே இருப்போம், வேற யாருமே ரெட் ஜோன்ல இருக்க மாட்டாங்க. 500 மீட்டர் கியூபு குறைவாக ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு தண்ணீர் வசதி இருக்கும். இது முதல் பிரச்சனை. இது காரணம் நம்முடைய பூகோள அமைப்பு, அது நம்ம யார்கிட்டையும் குறை சொல்ல முடியாதுங்க. ஒன்று, நம்மளுடைய தமிழகத்தில் உற்பத்தியாகி பெரிதாக இருக்கக்கூடிய நதிகள் இங்கே இல்லை. தாமிரபரணி நதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரே ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ள உருவாகி பழைய ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்குள்ள முடிவுறக்கூடிய ஒரு நதி. ஒரு பெரினியல் வாட்டர் அப்படிம்பாங்க, ஒரு பெனின்சுலார் ரிவர்ஸ் அப்படின்னு, ஒரு கர்நாடகா மாதிரி கேரளா மாதிரி பெரிய ஒரு 1000-2000 கிலோமீட்டர் போகக்கூடிய தண்ணீர் சோர்ஸ் வந்து தமிழகத்திற்கு இல்லை. இது முதல் பிரச்சனை.
தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய தமிழகத்தில் இன்னைக்கு நம்ம தண்ணீரை எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எனக்கு ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல மகாபலிபுரத்தை நோக்கி போனீங்கன்னா நெமிலி அப்படிங்கிற இடம் இருக்கும். இன்னைக்கு நெமிலி நம்ம மகாபலிபுரத்தை ஜஸ்ட் தாண்டிட்டீங்கன்னா லெஃப்ட் சைடில் நெமிலி வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஏக்கருக்கு பயங்கரமாக வேலை நடந்துகிட்டு இருக்கும். எல்லாம் பெரிய எல்லாம் பறிச்சு கிரிச்சு எல்லாம் மிஷின்லாம் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யாருக்காவது வண்டியில போகும்போது என்ன பண்றாங்கன்னு கொஞ்சம் நிறுத்தி எட்டி பார்த்தீங்கன்னா 400 மில்லியன் லிட்டர் ஒரு நாளைக்கு சென்னை மாநகரத்துக்கு தேவையான 400 மில்லியன் லிட்டர், 400 மில்லியன் லிட்டர் கடல் தண்ணி எடுத்து சுத்தப்படுத்தி சென்னைக்கு குடிக்கிற தண்ணி 400 மில்லியன் லிட்டர் கொடுக்குறாங்க. அந்த நெமிலியிலேருந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்கன்னா செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுத்தகரிக்கப்பட்ட நிலையம் இதே மாதிரி இருக்கும். கடல் நீர் எடுத்து மறுபடியும் குடிநீராமா, அது 150 மில்லியன் லிட்டர். ஸோ இன்னைக்கு இந்த நெமிலி நிலையம் முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் பொழுது இரண்டும் சேர்ந்து 550 மில்லியன் லிட்டர். இதே கணக்கில் 2050 சென்னையை பொறுத்தவரை 7500 மில்லியன் லிட்டர் இங்க தண்ணி வந்து பற்றாக்குறை இருக்கும். மறுபடியும் இந்த நம்பரை சொல்றேன் பாருங்க. சென்னையினுடைய ஒரு நாள் பற்றாக்குறை 7500 மில்லியன் லிட்டர் இருக்கும். அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து இந்தியாவினுடைய முதல் பிரச்சனையாக, முக்கிய பிரச்சனையாக சுற்றுச்சூழல் மட்டும்தான் இருக்கும். வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏழைகள் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் முன்னேறி இருப்பாங்க. மேல டிஸ்போசபிள் இன்கம் அதிகமாக இருக்கும். 2030 முடியும் பொழுது நாம் ஒரு 6 ட்ரில்லியன் டாலருக்கு போயிருப்போம். இன்னைக்கு 4 ட்ரில்லியன் டாலர்ல இருக்கிறோம், 6 ட்ரில்லியன் டாலருக்கு போயிருப்போம். 2047 50 ட்ரில்லியன் டாலர் நோக்கி போயிருப்போம். எல்லாருமே ஓரளவுக்கு பணக்காரங்களா இருப்பாங்க. அட் what cost? அந்த பணம் என்பது எதை விலை கொடுத்து அந்த பணத்தை வாங்குறோம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எங்க கூடிய பிரசித் கிருஷ்ணாலாம் பெரிய அளவில் வந்து அதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த வயசுலேயே ஆர்வமா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக வேறு வேறு காரணத்துக்கு அவர்களிடம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேர் இன்னைக்கே உணர்ந்துடுறாங்க. Young age, below 20, they understand, ஓ இதான் ஃபியூச்சராக இருக்க போகுது, நமக்கு வந்து எல்லாம் இருக்கும், ஆனால் இயற்கை இருக்காது என்பதை முழுவதுமா உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது இன்னொரு டேட்டாவை நீங்க பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாடு எங்க இருக்குன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாசுபட்ட ஆறுகள், எந்த ஆறுகள் நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆறுகள் இருக்கு, அந்த சின்ன சின்ன ஆறுகள்ல எந்த ஆறுகள் ரொம்ப மாசுபட்ட ஆறுகளா இருக்கு? குறிப்பாக அந்த குவாலிட்டி டேட்டா சாம்பிள் 2019, 21, 23 சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அதை எடுத்து ஒரு ஒரு ஆத்தையும் வந்து priority 1, priority 2, priority 3, priority 4, priority 5 determine பண்றாங்க. இப்போ ப்ரையாரிட்டி 1 அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஆறு வந்து பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட், அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிங்கன்னா, அதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்கும். அந்த ஆற்று தண்ணியை நீங்கள் தொடக்கூட கூடாது அப்படிங்கிறது ப்ரையாரிட்டி 1. அதில் இருக்கக்கூடிய சாம்பிள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு அப்படிங்கிறது ப்ரையாரிட்டி 1. இந்திய அளவில் 311 ஆறுகளை சோதனை பண்றாங்க.
அதில் இருக்கக்கூடிய 4 ஆறுகளும் தமிழகத்தை சார்ந்த ஆறுகள். நல்லா சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கங்க. அதாவது இந்திய அளவில் 311 பொல்யூட்டட் ரிவர் ஸ்ட்ரெச், அதாவது ஒரு பெரிய நகரத்துக்கு பக்கத்தில் அந்த ஆறு ஓடும், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஜோன் பக்கத்தில் அந்த ஆறு ஓடும். 311 ஆறை பரிசோதனை பண்றாங்க. 311 ஆறு பார்த்தீங்கன்னா இந்தியா முழு, மகாராஷ்டிரா 49, மணிப்பூர் 12, மேகாலயா 10, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் 7 ஆறு சோதனைக்கு போகுது. பவானி, காவேரி, பாலார், சர்பாங்கா, தாமிரபரணி, திருமணிமுத்தாறு, வசிஷ்ட நதி. மொத்த போன 311 நதியில எத்தனை நதிகள் பிரையாரிட்டி 1? பிரையாரிட்டி 1ல இந்திய அளவில் இருப்பது 4 நதிகள். அந்த 4 நதிகளும் தமிழ்நாட்டை சார்ந்தது. அடையார், கூவம், திருமணிமுத்தார், வசிஷ்ட நதி. 4 நதிகள் தான் இந்திய டாப்ல, அதுவும் நம்ம மாநிலத்தை சார்ந்ததாக இருக்குது. காரணம், நாம ஒரு பக்கம் இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டா இருக்கிறோம். இந்தியாவுடைய 2வது பெரிய பொருளாதார மாநிலமா உருவாகியிருக்கிறோம். கடுமையான மக்களுடைய உழைப்பால் மிகப்பெரிய அளவில் நாம் அதை உருவாகியிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த 4 நதிகளும், அடையார் எடுத்துக்கங்க, உங்களுக்கு தெரியும் ஏன் வந்து BOD observed 40, priority class 1. Cooum 345, இந்தியாலேயே அதிகமா மோசமா இருக்கக்கூடிய நதியில நம்பர் 1 வந்து கூவம் 345, திருமணிமுத்தாறு 56 BOD, Vasishta 230. But இதெல்லாம் ப்ரையாரிட்டி 1ல இருக்கு. அதனால் இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தனி மனிதனாக நாம் உழைத்தால் மட்டும்தான் நம்முடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். இதான் நிதர்சனமான உண்மைங்க. புலி வருது புலி வருதுங்கிற மாதிரி இவர் வருவாங்க, அவங்க வருவாங்க, இந்த அரசு வருவாங்க, அந்த அரசு வருவாங்க. அரசு by nature can encourage, government by nature நம்ம கிட்ட பார்ட்டிசிபேட்டிவ் டெமோக்ரஸில நீங்கெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லாமோ தவிர அரசாக இணைந்து செய்வது ரொம்ப கடினமான ஒரு வேலை. பிரைம் மினிஸ்டர் அவர் முடிஞ்ச வரைக்கும் பிரதம மந்திரி அவர்கள் ஒரு தனி மனிதனை இன்ஸ்பயர் பண்ண பார்க்கிறார். ஸ்வச்ச பாரத் அவரே ஒரு சட்டையத்தான் யுனைடெட் நேஷன்ஸ்ல போய் பேசினார். Modi coat which was manufactured in Karur. 100% plastic பாட்டிலினுடைய 100% அதை செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மீடியாவில் என்ன ஆகுது, அதை அப்படி போட்டாங்களா, அது இப்படி போட்டா, இப்படி ஆகி போயிருது. அதனால மெசேஜ் வந்து கீழே போறதில்லை. அது 6 முறை போட்டிருக்கார் பிரதமர். இதுவரை 6 முறை அந்த அந்த பர்டிகுலர் பிரைவேட் கம்பெனி கரூர்ல இருந்து உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்ல இருந்து உருவாகக்கூடிய சட்டை செஞ்சு போட்டிருக்கார். ஒரு மெசேஜ் கொடுக்கிறார், பாருங்க பிரதம மந்திரியாக நான் இருக்கிறேன், நீங்களும் அதை என்கரேஜ் பண்ணுங்க. எனக்கு எத்தனையோ நிறுவனங்கள் போகும் பொழுது பிளாஸ்டிக்கில் போடக்கூடிய டிஷர்ட் வந்திருக்கு, பிளாஸ்டிக் பாட்டில் இருந்து அந்த ஃபைபர் அதை கொஞ்சம் போடுங்க, குப்பை அள்ளுங்க, சுத்தமா வச்சுக்கங்க. அடுத்த பிரதமர் சொல்றார், 75 ஆண்டுகள் முடித்திருக்கின்றோம், ஒரு மாவட்டத்துல 75 ஏரி குளத்தை சுத்தம் பண்ணுங்க அப்படிங்கிறார். 75 6 ஏரி குளத்தை 75 ஆண்டுகள் சுதந்திரத்திற்காக பண்ணுங்க.
120 கோடி பேர்த்துல 80 கோடி பேர் ஒரு மரத்தை வச்சாங்கன்னா ஒரு மரம். 80 பிரதமர் லைஃப்னு சொல்றார். ஒரு வார்த்தை பாருங்க, லைஃப்னே ஒரு சிஸ்டம். பிரதமர் என்ன சொல்றார்? யுனைடெட் நேஷன்ஸ்ல தான் இருப்போம். பிரதமர் சொல்றாரு, தேவையில்லாம லிஃப்டை பயன்படுத்தாதீங்க, அதுல கொஞ்சம் எனர்ஜியை கன்சர்வ் பண்ணுங்க, சைக்கிளை பயன்படுத்துங்க, உடல் ஆரோக்கியமும் கூட, அதே நேரத்தில் உங்களுக்கு என்விரான்மெண்டல் லைஃப் ஸ்டைலும் கூட. முடிஞ்ச வரைக்கும் ரீசைக்கிள்டு ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்க. வாட்டர் பாட்டில் நீங்க கேரி பண்ணுங்க, பேக்கை கேரி பண்ணுங்க. அதுல ஒரு சூப்பர் மார்க்கெட் போறீங்க, கடைக்கு போறீங்க, அண்ணாச்சிட்ட போறீங்க, ரோட்டோரத்தில் ஒரு கடையில மாம்பழம் வாங்குறீங்கன்னா அந்த பையில போட்டு எடுத்துட்டு வாங்க. Simple simple things, simple simple things. எல்லாவற்றையும் தாண்டி ஆடம்பரத்தை சொல்றார். எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் வாழுங்க. You want to buy an extra shirt. நமக்கு தெரியும், ஒரு ஷர்ட் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்னா 60,000 லிட்டர் தண்ணி ஒரு சட்டைக்கு வேணும். 60,000 litres minimum. 60,000 litre தண்ணி போயிருக்கு அந்த சட்டைக்கு வரக்கூடிய பருத்தியிலிருந்து நூலை எடுத்து ஒரு சட்டை செய்யறதுக்கு. அப்ப எக்ஸ்ட்ரா ஒரு சட்டை உங்களுக்கு வேண்டுமா? யோசிங்க ஒரு நிமிஷம். 10 சட்டை இருக்கு, 12 சட்டை இருக்கு, 13வது ஒரு சட்டை வேணுமா? இல்லை 10 சாரி இருக்கு, 11வது சாரி வேணுமா? இதை லைஃப் அப்படிங்கிறார் பிரதமர். அதனால இந்த என்விரான்மெண்ட்ல சுற்றுச்சூழல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையை அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கங்க அப்படிங்கிற கான்செப்டை நாம உலகத்துல வச்சிருக்கோம். லைஃப் அப்படிங்கிறது இந்தியா யோகாக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல உலக நாடுகள் முழுவதும் நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், அபாயகரமான நேரத்தில் இருக்கிறோம். 1.5 degree rise is a phenomenal change. உலகத்தினுடைய தன்மையை மாத்திருங்க, உலகத்தினுடைய தன்மையை மாறிடும். ஆவரேஜ் டெம்பரேச்சர் ப்ரீ இண்டஸ்ட்ரியல் எராக்கும் இன்னைக்கும் 1.5 டிகிரி உயர்ந்திருக்கு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை தன்மையை மாத்திரும். ஏசி இல்லாம நம்மளால இருக்க முடியல. இது எவ்வளவு பெரிய சைக்கிள் பாருங்க. சுற்றுச்சூழல் மாசுபட்டுருச்சு, சூடு அதிகமாயிருச்சு. சரி, ஏசியை போடுறான். ஏசியை போட்டீங்கன்னா குளோரோஃபுரோ கார்பன் இருக்கு, அது போய் ஓசோனை டேமேஜ் பண்ணுது. ஏசி அதிகமாக பயன்படுத்தணும், ஓசோனை டேமேஜ் பண்ணுது. ஓசோனை டேமேஜ் பண்ணுச்சுன்னா மறுபடியும் சுற்றுச்சூழல் பாதிப்பாகுது. இது யோசிச்சு பாருங்க எப்படின்னு. இது வந்து ஒரு சைக்கிளிக்கல் இதுக்குள்ள போக ஆரம்பிக்கிறோம். சுற்றுச்சூழல் கெட்டு போச்சு, அதுக்கு ஏசி வேணும். ஏசியை போட்டா சிஎஃப்சி வருது, அது போய் ஓசோனை கெடுக்கும். ஓசோன் கெட்டு போனால மறுபடியும் குளோபல் வார்மிங் அதிகமாகும். காமராஜர் ஐயா 1964 காமராஜ் பிளான் அவரே கொண்டு வந்தாரு. அவரே ஆட்சியில் இல்லைனாரு. அவரே வந்து நான் அரசியலில் வந்து கட்சி வேலை செய்கிறேன், சீஃப் மினிஸ்டரா இல்லைன்னு சொன்ன ஒரு உத்தம தலைவன். பதவியிலிருந்து வேண்டான்னு தூக்கி போட்டு போய் 1964, 1964க்கும் 2024 1 லட்சம் ஹெக்டர் குறைஞ்சிருக்கு. காமராஜர் ஐயா விட்டுட்டு போன விவசாய நிலமும் 2024 தமிழகத்தில் செய்யக்கூடிய விவசாய நிலமும் 1 லட்சம் ஹெக்டர் சுருங்கி இருக்கு தண்ணி இல்லாதனால். இது ஒரு சின்ன உதாரணம். விவசாய நிலங்கள் ஆக்சுவலா பெருசாகணும். 1964 மக்கள் தொகை என்ன, 2024 மக்கள் தொகை என்ன? பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு மிக முக்கிய காரணமா பனை மரத்தை வச்சுக்கணும்.
இன்னைக்கு பனை மரத்தை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்பதில் எல்லோரும் உறுதியாக இருக்கிறோம். அதுவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னும் உறுதியாக இருக்கு. பனங்கல்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கோம். விவசாயத்துக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக பட்டி தொட்டி எல்லாம் அந்த பனை விதையை போடணும், பனை மரத்து விதையை போடணும். ஒரு 10 விதையை போய் விரிசினோம்னா ஒரு 3 பனைமரம்னாச்சும் அதில் முளைக்கும். அதை கண்டிப்பாக நம்ம கொண்டு வர வேண்டும் என்று எல்லா இடத்திலும் பெரிய போராட்டத்தை நாம் எடுக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக 1000 நாட்களில் அரை கோடி பனைமரங்கள் மரக்கன்றுகள் நடுவது எனவும், தமிழ்நாட்டில் உள்ள மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளின் இருபுறமும் தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து விதைகள், குறிப்பாக பனை விதைகள் விதைப்பது மற்றும் மரக்கன்றுகள் நடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது ஒன்று. இன்னொரு விஷயம் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், குறிப்பாக நேஷனல் ஹைவேக்கே ஒரு ஃபண்ட் இருக்கு. சென்டரில் மரத்தை மெயின்டைன் பண்ணி அதை மெயின்டைன் பண்றதுக்கான பணம் CRF road ஃபண்டில் வச்சிருக்கிறாங்க. அதையும் கூட நாம சில தன்னார்வ நண்பர்கள்ட்ட சொல்லி அவங்கள அப்ளை பண்ண சொல்லி நேஷனல் ஹைவே நாம் கட்டும் பொழுது மத்திய அரசு சென்டரில் மரத்தை வச்சு அந்த மரத்தை கூண்டு போட்டு தண்ணி ஊற்றி பாதுகாக்கிறதுக்கு ஒரு சிங்கிள் கான்ட்ராக்டாக அவங்க எடுக்கலாம். அதையும் நீங்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு அறிவுரையாக சொல்லி அதை கொண்டு வரணும். உற்சாகத்தோட போங்க சார், ஒரு உத்வேகத்தோட போங்க. நாம் செய்ய வேண்டிய பணி இது. எலெக்ஷனு ஓட்டு எதுவும் சம்மந்தம் இல்லை சார். மக்களுக்காக நாம் அதை செய்யணும். ஏன்னா நம்மெல்லாம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறோம். அதனால் நீங்கள் இதை பெரிய ஒரு உற்சாகத்தோடு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு.